அன்புக்குரியவர்களே, நாம் இப்பொழுது நம்முடைய இந்த விவிலிய காட்சிப்படுத்தும் நிகழ்வை நாம் இந்த ரிப்பன் வெட்டி நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே நாம் அனைவரும் இந்த நிகழ்ச்சிகளை நாம் வரிசையாக நாம் பார்ப்போம், சரிங்களா? நம்ம தொடக்கத்திலிருந்து நாம் நீங்கள் பார்த்து எல்லாமே அங்கே எழுதி போட்டிருப்பாங்க. பூசையெல்லாம் கேள்வி கேட்பேன், சரியா? எங்கெல்லாம் இருந்து இது எந்த நிகழ்ச்சி அப்படின்லாம் தயவுசெய்து மெதுவாக நீங்கள் பார்க்கலாம், சரியா? ஒரு 10 நிமிஷம் ஒரு பூசை நம்ம 8:30க்கு தான், ஒருவேளை 8:45 ஆரம்பித்தாலும் பரவாயில்லை. நம்ம இங்கே இருந்து நேர நம்முடைய மண்டபத்தினுடைய கீழ்த்தளம் மேல்தளமா மண்டபத்தினுடைய இது அப்படியே போயிட்டு மண்டபத்தினுடைய கீழ்த்தளம், நாங்கள் முன்னாடி போவோம், நீங்கள் பின்னாடி வந்துட்டே இருங்க. கீழ்த்தளம், அடுத்த மண்டபத்தினுடைய மேல்தளம், அடுத்த மண்டபத்துக்கு வெளியில், அடுத்தது ஆலயத்தினுடைய அந்த பக்கம் அந்த இடதுபுறம், அப்படி பின்பக்கமாக வந்து நம்முடைய புதிய கட்டடம் மேல் நடக்கலையே அதில், அடுத்த வங்கி இங்கே முன்பக்கம், அடுத்தது நம்முடைய அந்த ஒரு அந்தோனியார் சுரூபம் இருக்கு இல்லையா, குளம் இருக்குது இல்லையா, அந்த குளம் உண்டு. அடுத்தது சிறார் பூங்கா, அடுத்தது பங்கு தந்தை இல்லம் முன்பக்கம், திறந்த கலையரங்கம், அடுத்து நம்ம இதில் வந்தால் முடியும், சரிங்களா? ஒரு ஏறத்தாழ 40 ஸ்டால் இருக்கு. அது எல்லாத்தையும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விவிலியத்தை படித்த ஒரு இது இருக்கும். எனவே எல்லாரும் பார்த்து ரசிங்க. ஒவ்வொரு வகுப்பும் நம்முடைய பிள்ளைங்க எப்படி செய்திருக்கிறாங்க எல்லாரும் பாராட்டுங்க, சரியா? அப்ப இப்பொழுது நாம் இதை
ஆதியில் நீர் மேலசைந்திட்ட ஆவியே, ஜோதியாய் புவியினில் சுடர்விட்ட ஜோதியே. பகலென இரவென பிரித்திட்ட ஒளியே, கடலென நிலமென வகுத்தது உன் மொழியே. சூரிய சந்திரன் அமைத்தது உன் ஆணை, மூடிய வானகம் திருக்கழல் மேடை. மின்னிய மீன்கள் உனதருட்கண்கள், எண்ணிய அனைத்தையும் முடித்தது உன் மொழிகள். ஆகட்டும் என்றொரு வார்த்தையே உயிராய் தேகத்தில் நுழைந்திட நடந்தது உயிராய். பல பல இனங்கள் கடலின உயிர்கள், விலங்கின வகைகள் பறவையின் இனங்கள். ஊதிய பிடி மண்ணில் ஆதாமின் ஜனனம், ஆதாமின் எலும்பினில் ஏவாளின் உருவம். நாட்கள் ஆறினில் நிலமதை முறையே ஆக்கியே மகிழ்ந்தது திருத்துவ இறையே.
ஆராதனை ஆராதனை உயிர் மூச்சை அளித்தவர்க்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை உயிரோடு கலந்தவர்க்கே ஆராதனை.
கனி ஒன்றை விலக்கிய கடவுளின் புதிரே, கனியதில் மயங்கிய மனிதனின் தவறே. தவறே ஆயினும் தவறில்லை அதிலே, தலைவனை பூமிக்கு தருவித்த தவறே. பண்ணிய பாவங்கள் உருக்குண்டு தொலைய கன்னியின் கருவினில் உருக்கொண்டு வருக. தீவினை பேய்தனை தீர்த்திட வருக. பூவினை கால்மனை சேர்த்திட வருக.
ஆராதனை ஆராதனை வாக்களித்த தந்தைக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை வாக்கான மைந்தனுக்கே ஆராதனை.
சல சல சலவென மழையது பொழிய பல பல உயிரினம் பாவத்தினால் அழிய உனதருக்கரமது உதவிக்கு நீள தனதென பிடித்திட்ட நோவாவே வாழ. நிலமதிலாயிரம் மொழியென எமையே நிலவிடச் செய்தது பாபேலின் கதையே. ஆயிரம் மொழியும் உன் பெயரை மொழியும், ஆயிரம் நாவிலும் உன் புகழே தவழும்.
ஆராதனை ஆராதனை இருளகற்றும் ஒளி விளக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை அருள் வழங்கும் வான்மழையே ஆராதனை.
வானத்து மீன் என விளங்கும் உன் சந்ததி வாழ்த்திய இறைவா முந்தையோர் தலைவா. அந்நியர் மண்ணிலே யாக்கோபின் மகனை தந்திரம் காட்டிட செய்தது உன் கருணை. கடற்கரை மணலென பெருகிய இனமே கடல் அலை போல் தினம் உன் புகழ் ஒலித்திடுமே. புவி இன்று உனக்கொரு அரியாசனமே, புவியினில் இல்லை உனையறியா ஜனமே.
ஆராதனை ஆராதனை வரம் தரும் வள்ளலுக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை நிரந்தரம் நீ எனக்கே ஆராதனை.
நாமே இருக்கிறோம் என சொன்ன மன்னவா, மோயிசன் பணிந்திட நெருப்பென வந்தவா, கடலது விலகும் நிலமதில் நிலவும், பாறையும் ஊரும் தாகங்கள் தீரும், பசித்தவர் மகிழ வானகம் பொழிய நலிந்தவர் கருளும் நாயகா வாழ்க. மெய் வழி காட்டும் நியமங்கள் ஈரைந்தும் கைப்பட எழுதிய கடவுளே வாழ்க.
ஆராதனை ஆராதனை அமுதூட்டும் தாயுமக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை உயிரூட்டும் இறை உமக்கே ஆராதனை.
பாலும் தேனும் பொழிகின்ற தேசம் நாளும் எனக்கு உன் திருவடி வாசம். அடியவன் கேட்க ஆண்டவா பேசும், ஆவியில் கலந்ததே ஆயனின் நேசம். சாமுவேல் என்றொரு சிறுவனை உயர்த்தி தலைவனாயாக்கிய தலைமையே போற்றி. என் உயிர் இறைவனாய் இருக்கின்ற போது இன்னுயிர் வாட்டும் கலக்கங்கள் ஏது?
ஆராதனை ஆராதனை வழி நடத்தும் தலைமகனே ஆராதனை. ஆராதனை ஆராதனை துயர் துடைக்கும் திருக்கரமே ஆராதனை.